ஒரு களஞ்சியம் என்பது நெல்லையோ அல்லது மற்ற தானியங்களையோ கொட்டி வைக்கிற ஒன்றுக்கு தமிழ்ல களஞ்சியம்னு பேர். விழுப்புரம் மாவட்டத்தை பற்றிய செய்திகளின் தொகுப்பாக இருக்கிற ஒரு நூலுக்கு களஞ்சியம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். விழுப்புரம் மாவட்ட களஞ்சியம். ஒரிசா பாலசுப்ரமணியன் என்று ஒரு அருமையான நண்பர் இருந்தார். அவருடைய தமக்கையார் இந்த ஊரில் தான் இருந்தார். சில கூட்டங்கள் அவர்களோடு கலந்து பேசி நண்பர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம். ஒரிசாவில் சென்று பல ஆண்டுகள் அவர் இருந்ததனால் ஒரிசா பாலசுப்ரமணியன் என்று வழங்க பெற்றார், பாலு என்று. ஒரிசாவுக்கு ஒரு நல்ல களஞ்சியத்தை அங்கே தொகுத்தார்களாம். பலமுறை பேசுகிற பொழுது அந்த ஒரிசா மாநிலத்துக்கு தொகுக்கப்பட்ட களஞ்சியம் போல ஒரு களஞ்சியம் இங்கே தொகுக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய பேராசையை வெளிப்படுத்துவார். அதுபோல ஒரு களஞ்சியத்தில் தொகுக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல பல்துறை வல்லுநர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். வரலாற்றுத்துறை, சமயத்துறை, இலக்கியத்துறை, மானுடவியல் துறை, கலைத்துறை, பண்பாட்டுத்துறை, அரசியல் துறை, எல்லா துறை சார்ந்தவர்களும் இருக்க வேண்டும்.
வச்சுக்கிறேன் புக்கு வச்சிருக்கிறேன். புக்கெல்லாம் இங்கே எப்போ வச்சுக்கிறேன்? நீ புக்கு வச்சுருக்கிய எதை?
அதை ஒருங்கிணைப்பதற்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்க வேண்டும்.
பையில், அண்ணன் பையில்.
அப்படியெல்லாம் ஒரு பெரிய அமைப்பாக செய்ய வேண்டும் என்றால் அது அரசுதான் செய்ய வேண்டும் அல்லது ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டும். ஒரு மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தை பற்றிய தகவல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தொகுத்து தர வேண்டும் என்று ஒரு தனி மனிதன் ஈடுபட்டிருப்பது ஒரு பெரிய சாதனை. அதிலே குறைகள் இருக்கலாம். குறைகள் திரும்பவும் திருத்திக் கொள்ளப்படுவதற்குரியனவே, அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஐயா பழமலை அவர்கள் தான், அவருக்கு எத்தனை வயசு, எனக்கு எத்தனை வயசு, பல முறை நாங்கள் தொலைபேசியிலோ அல்லது நேரிலோ பார்க்கிற பொழுது ஒரு 10 வயசு என்னை விட பெரியவங்க. ஆனா இதற்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன பொருள், இப்படி வந்திருக்க இது என்ன என்று கேட்பார்கள். நான் ஏதோ பெரிய மேதை என்பது போல அவர் ஒன்றும் தெரியாதவர் என்றல்ல. எதையும் தோண்டி தோண்டி துருவி துருவி ஆராய வேண்டும் என்கிற அந்த ஆராய்ச்சி மனப்பான்மை அது ஒவ்வொருவருக்கும் மனசுக்குள்ள வேணும்.
நான் நண்பர் ரமேஷிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன், இந்த விழுப்புரம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற சில மாவட்டங்களுக்கு அந்த மாவட்டங்களில் உள்ள ஊர்கள் இருக்கு இல்லையா, ஊர்களின் பெயர்களில் எத்தனையோ வரலாறுகள் பொதிந்து கிடக்கின்றன. ஐயா அவர்கள் தகடூரை பற்றி, தர்மபுரியை பற்றி ஒரு விரிவான ஒரு நூலை அங்க இருக்கிற பொழுது அவர் எழுதியிருக்கிறார்கள். அது மாதிரி அந்தந்த மாவட்ட, செங்கை மாவட்ட ஊர் பெயர்கள் என்னிடத்துல கூட ஒரு மாணவர் திருவண்ணாமலை சேர்ந்த திருவண்ணாமலை மாவட்ட ஊர் பெயர்கள் என்று முனைவர் பட்ட ஆய்வு செய்தார். பட்டெல்லாம் வாங்கிட்டார். இருந்தாலும் முழுமையாக அந்த நூல் அமைந்ததா என்பதிலே எனக்கும் நிறைவில்லை, அவருக்கும் நிறைவில்லை. காரணம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள் 3 ஆண்டு அல்ல 4 ஆண்டுக்குள்ள அவர்கள் அதை முடிக்க வேண்டும் என்கிற பொழுது, அது பள்ளி ஆசிரியராக இருப்பவர், இப்ப தலைமை ஆசிரியர், இந்த மாதிரி இருக்கிறப்ப அவர் அந்த பணியை செய்வாரா இல்லையா? எல்லாரும் இப்ப மடிக்கணினியை வைத்து கொண்டு அங்க கேட்கிற தகவல்களை எல்லாம் அனுப்புறதுக்கு தான் இவங்களுக்கு பெரிதும் நேரம் சரியாக இருக்கிறது. இங்க வேற எதுவும் ஆகல. ராமமூர்த்தி எல்லாம் எப்படி அதெல்லாம் செய்யறாரா இல்லை இப்படியே பேசியே பழ போட்டுறாரா தெரியல. ஆக கண்டிப்பாக அந்த முறை செய்யல. ஆனாலும் இந்த நூலில் இருக்கிற தகவல்களை படிக்கிற பொழுது பல்வேறு தகவல்களை அவர்கள் பெருமளவுக்கு முயற்சி செய்து தொகுத்திருக்கிறார்கள். தக்கவர்களை கொண்டு பல செய்திகளை கேட்டு வாங்கி அப்படியும் அமைத்திருக்கிறார்கள். நான் ஒரு இடத்துல பார்த்தேன், என் பேர்ல ஏதோ ஒரு தகவல் இருந்தது, நான் கொடுக்கல இந்த தகவலை, என்னடா இது ஐயா எழுதி என் பேர்ல போட்டாரா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் இவர் சொன்னார், இல்ல முதல் பதிப்பு வந்தது இல்லையா, அப்போ உங்ககிட்ட கேட்டிருக்காங்க மயிலம் கல்லூரியை பற்றி, அப்ப நீங்க எழுதி கொடுத்ததா அதுல வந்திருக்கிறது என்று. அப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களை பற்றியும் நிறைய அங்கே கொடுத்திருக்கிறார்கள். என் மனைவி திருவெண்ணைநல்லூரிலே பணியாற்றிய பொழுது சில ஆண்டுகள், ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அங்க நடுநாடு சார்ந்த சங்க புலவர்களும் அவர்களால் பாடப்பட்ட மன்னர்களும் என்பதாக ஒரு 3 நாள் கருத்தரங்கு நடத்தப்பட்டது. பேராசிரியர் ராமசாமி அவர்கள் அரியலூர்ல இருந்து அப்பெல்லாம் ஓய்வு பெற்றார். அங்கிருந்து இங்கே இதற்காகவே வந்து நடுநாடுன்னா என்ன, அதுக்கு என்னென்ன எங்கெங்கே சான்று இருக்கிறது அந்த சொல்லாட்சிக்கு என்பதை பற்றியெல்லாம் பேசி நிறைய இது பண்ணாங்க. அதுல பல கட்டுரைகள், 30 பேர் கட்டுரைகள் வழங்கியிருக்கிறார்கள், ஆய்வு கட்டுரைகள். அதுல வீரராகவன் கூட இந்த நடுநாடு சார்ந்த ஊர் பெயர்கள் பற்றிய ஒரு ஆய்வு கட்டுரையை வழங்கினார்.
ரொம்ப அழகான நிறைய ஊர். நான் திருக்கோயிலூரில் ஒரு 3 ஆண்டு அந்த ஒரு தனியார் கல்லூரியிலே முதல்வர் மகளிர் கல்லூரியிலே பணியாற்றிய பொழுது அந்த கல்லூரி இருந்த இடமே கொல்லூர்,
சு கொல்லூர்,
சு கொல்லூர், சு பில்ராம்பட்டு, அதை ஒட்டி இருக்கக்கூடிய இன்னும் முகையூர், கொடுங்கால், இப்படி பல்வேறு இடங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வரலாற்றுல மிக முக்கியமான இடங்கள். வரலாற்று தடயங்கள் நிறைய அங்கெல்லாம் இருக்கிறது. சாலையில போகும்போதே சு பில்ராம்பட்டை ஒட்டி இருக்கிற பகுதியெல்லாம் வந்தா அந்த நிலப்பகுதியே ஒரு பழைய ஒரு நிலப்பகுதி என்று தெரிவிக்கும்.
கடைக்கால், கடைக்கால்னு ஒரு கிராமம் பில்ராம்பட்டு பக்கத்தில்.
கடகால் என்று இருக்கு. ஆமா இருக்கிறது. அதே போல இந்த மாதிரி இருக்கிற இடங்களை எல்லாம் அரசு வந்து எடுத்த எடுப்புல உரியவங்களை கொண்டு அதையெல்லாம் தொல்லியல் ஆய்வு செய்வதற்கும் அவர்களுக்கு பொருளாதாரம் இல்லை இல்லையா? ரொம்ப யாராவது தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு அரசியல் அங்க இருக்கிற தலைவர்கள் வற்புறுத்துகிற பொழுதோ அல்லது வேற ஏதோ இருக்கும்னா அதெல்லாம் அனுப்புறாங்க. இப்போ அப்படித்தான் நம்ம பம்பையாற்றில் இருக்கக்கூடியதற்கு நம்ம எம்எல்ஏ அவர்கள் பெருமுயற்சி செய்து அதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. அப்ப அந்த மாதிரி இடங்கள்ல நாம பல்வேறு நிலைகள்ல இந்த ஆய்வுகள் இலக்கியத்துறை சார் இந்த இன்டர் டிசிப்ளினரி அப்ரோச்னு சொல்லுவாங்க. பல்வேறு துறை சார்ந்தவர்கள் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும். மானுடவியல்ல இப்ப பக்தவச்சல பாரதி இருக்கிறார், இலக்கியத்துறைனா எங்களை மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. அதே போல வரலாற்று துறைனா இப்ப எனக்கு இங்க வந்திருக்கிறதுக்கே ஏதோ ஒரு தொடர்பு என்னன்னா, நான் கல்லூரியில ஒரு 25-30 வருஷம் கல்வெட்டும் கோயில் கலையும்னு ஒரு பாடத்தை மாணவர்களுக்கு நடத்தினேன்.
கல்வெட்டு மாணவர்
சென்னை பல்கலைக்கழக இளங்கலை படிக்கிற மாணவர்களுக்கு அதற்கான பாடத்தையும் நான் தான் எழுதி கொடுத்தேன். அஞ்சல் வழியில படிக்கிறவர்களுக்கு அதுக்கு ஓவியம் மற்ற இதெல்லாம் நானே வரைந்து
அண்ணாமலை பல்கலைக்கழக கல்வெட்டு மாணவர்ல வர நீங்க
அல்ல இல்லை அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு வேற ஏதோ பாடங்கள் எழுதி கொடுத்துருக்கேன். இது இல்லாம தமிழ் இணைய பல்கலைக்கழகத்துல ஒரு 14-15 பாடங்கள் அதற்கு எழுதியிருக்கிறேன்.
நடத்திருக்காரு.
இப்படி பல்வேறு இடங்கள்ல வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அந்த பணியை செய்கிறோம். இப்படி வெவ்வேறு துறை சார்ந்தவர்களை அழைத்து அவங்கெல்லாம் ஒருங்கிணைத்து அதை பற்றியெல்லாம் தகவல் திரட்டினால்தான் முழுமையான ஒரு பெரிய களஞ்சியத்தை தொகுக்க முடியும். ஆனா இந்த அளவில் ஒரு பெரும் முயற்சி செய்து அவர்கள் செய்திருக்கிறது பெரிதும் பாராட்ட வேண்டியது. எல்லா துறையும் சமயத்துறை சார்ந்து எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறார். நான் வந்து 1985 என்னுடைய முனைவர் பட்டத்தை முடித்தேன். அப்போ ஒரு 3-4 ஆண்டுகள் பொழுது அப்போ தமிழில் எழுதின ஒரே ஒரு செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த அவையில். ஏன்னா நிறைய மாணவர்கள் இங்கே அமைந்திருக்கிறார்கள், போட்டித் தேர்வுக்கு கலந்து கொள்ளக்கூடியவர்கள். தமிழில் வந்திருக்கிற நூல்களில் ஒரு நூல், ஒரு நிகண்டு, 150 ஆண்டுகள்ல 150 முறை அச்சிடப்பட்டிருக்கிறது. 150 ஆண்டுகள்ல 150 முறை அச்சிடப்பட்டிருக்கிறது. 1835 முதல் முறை அச்சிடப்பட்டது. 1985 நான் ஆய்வேட்டை எழுதுகிறேன். இந்த 150 ஆண்டுகள்ல எது அதிகமாக அச்சிடப்பட்டது அப்படின்னா சூடாமணி நிகண்டு என்று ஒரு நிகண்டு. யார் எழுதுனத அப்படின்னா மண்டல புருஷர் என்று சொல்லுவாங்க, மண்டல புருடர்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அவர் என்ன ஊரு அப்படின்னா பெரமண்டூர் என்ற ஒரு ஊர், சமணர்கள் வாழ்கிற ஊர் பெரமண்டூர்.
திண்டிவனம் பக்கத்தில் பெரமண்டூர்.
ஆமா, திண்டிவனம் பக்கத்துல. அந்த ஊரை சார்ந்த ஒரு சமண பெரியவர் எழுதிய அந்த நிகண்டு தான் 150 முறை.
குமரன் சேர்த்துட்டான்ல எஸ்எஃப்ஐ, அந்த ஊருக்கு தான் நம்ம போயிட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா?
ஏன் அந்த மாதிரி அந்த ஒரு நூல் மட்டும் அப்படி அச்சிடப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, நன்னூல்ல தான் எழுதுவார். இந்த நூல் யார் கற்றற்குரியார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பார் பாயிரத்துல. இது யார் படிக்கணும்னா, இதை நிகண்டு கற்றபின் இதை கற்றற்குரியார். நன்னூலை யார் படிக்கணுமா? நிகண்டு படிச்ச பிறகுதான் அதை படிக்கணுமா? ஏன் நிகண்டு படிச்ச பிறகுதான் அது? நிகண்டுனா என்ன? எம்ஏ முடிச்சவங்களுக்கே இன்னைக்கு பல பேருக்கு தெரியல. என்னுடைய ஆகுன்னு நினைக்கிறேன், அது அதிர்ஷ்டமா என்னோ தெரியல. நான் இங்கே அதை சொல்றதுல எனக்கு மகிழ்ச்சியும் கூட தான். நியூ செஞ்சுரி புத்தக நிலையத்துக்கு எனக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட இருக்கிறது. என்னுடைய ஆய்வு நூலை ரெண்டாவது பதிப்பாக நியூ செஞ்சுரி புத்தக நிலையம் வெளியிட இருக்கிறது. ஒருவேளை அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன்னா என்னன்னு தெரியல. ஆகவே அந்த தமிழ் நிகண்டுகள் பற்றி ஆய்வு செய்கிற பொழுது அந்த இதில் ஒரு சொல், இப்போ திருக்குறளில் அகர முதலே எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு இருக்குன்னா, ஆதி பகவன் முதற்றேன்னா ஆதினா என்ன, பகவன்னா என்ன தெரியாது. பகவன்னா என்ன அர்த்தம் என்று நாம் முடிவோம். சூடாமணி என்று படித்த ஒரு மாணவர் என்ன பண்ணுவார்? பகவனே ஈசன் மாயோன் பங்கையன் சினனே புத்தன். பாட்டு சொல்லுக்கு பொருளை பாட்டாக எழுதி வச்சிருக்காங்க. பகவன்னா ஈசன், மாயோன், ஜினன், புத்தன். ஜினன்னா அருகுதேவன். இப்படி ஒவ்வொரு கடவுளருக்கும் பகவன் தான் பேரு. அப்ப சமணர் எழுதினார் அப்படின்னு சொன்னா அவர் எங்க கடவுளை தான் சொன்னார் திருவள்ளுவர் பார். சைவர் எழுதினார்னா எங்க கடவுள் தான் பகவன் பார். ஆக இப்படி ஒவ்வொன்று இதையெல்லாம் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு நூலுக்கு உரை எழுதுகிற பொழுது எழுத முடியும். அதே போல தகவல்களை தொகுக்கிற பொழுது தமிழ்ல ஒவ்வொரு நிலையிலேயும் நிறைய அந்த சங்க இலக்கிய பாடல்கள்லாம் எடுத்து காட்டியிருக்காங்க. இப்படி பல்வேறு துறை வல்லுநர்களை ஒருங்கிணைத்து நிறைய நாள் செலவு பண்ணணும். சும்மாலாம் உட்காந்து ஒரே நாளில் ரெண்டே நாளில் ஒரு களஞ்சியத்தை தொகுக்க முடியாது. நிறைய அதற்கான பணி வாய்ப்புகள் வேண்டும். ஆனால் ஐயா அவர்கள் ஒரு இலக்கிய அமைப்பை அவருக்கு இருக்கிற ஆர்வத்தில் மருதம் என்ற ஒரு அமைப்பை வைத்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக தனி மனிதனாக அவர் இங்கே 20 ஆண்டு ஆக போகுது இல்லையா?
வராண்டு 20வது ஆண்டு.
இந்த ஆண்டு 20வது ஆண்டு நடத்த போறார். 20 ஆண்டுகளாக அப்படி ஒரு பெரிய முயற்சி. அதுவும் இமாலய பணியெல்லாம் முன்னாடியெல்லாம் செய்திருப்பார். தமிழ் எண்களை வச்சு கேலண்டர் போடுறது, இன்னும் வேற என்ன நம்ம பண்பாட்டு அந்த இதெல்லாம் ஓவியங்களாகெல்லாம் போட்டு, அல்லது ஆமாம் நினைவு சின்னங்களாக இருக்கிறது எல்லாம் நாட்காட்டிகளில் போட்டு, இப்படியெல்லாம் என்னென்ன அவர்களால் முடியுமோ எல்லாம் செய்தார்கள். அது மாதிரிதான் தொடர்ந்து அதிலிருந்த ஒரு பணி ரொம்ப அந்த பணி பாராட்டத்தக்கது. அந்த பணியிலே எள்ளளவு எங்களையெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறதுக்கு பெரிதும் மகிழ்கிறோம். அவர் தொடர்ந்து இந்த பணியை விட்டுவிடாமல் இன்னும் இதை பெரிய நூலாக, பெரும் களஞ்சியமாக, என்சைக்ளோபீடியான்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்றாங்களே அந்த மாதிரி ஒரு களஞ்சியம் போல இதை பெருமளவாக மாற்றுவதற்கு நாம் முடிந்தவரை ஒல்லும் வகையெல்லாம் உதவுவோம்.
ஒல்லும் வகையெல்லாம் உதவும்.
அவரும் அதை மனம் தளராமல் செய்து முடிக்க வேண்டும்.
என்ன?
இதுல அவங்களுக்கு என்ன வேண்டும் வேண்டாதுன்னா இல்லை. காஞ்சி பெரியவர் இந்த ஊர்ல தான் பிறந்தாருன்னா அதை போடக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அவர் சார்ந்திருக்கிற கொள்கையில சரி, இப்போ மனசுல கொஞ்சம் அதுக்கு இடம் இல்லை, சரி அதான உண்மை. அதனால சரி வேணாம்னு விட்டுட்டாரு. மற்றபடி இல்லை. இதே ஊர்ல ஒருத்தர் வேற ஒருத்தர் இருந்திருக்கிறார். இந்த ஊர்ல ரொம்ப சின்ன குழந்தையா இருந்து இங்க பக்கத்துல வளையாம்பட்டுக்கு ஊருக்கு இருக்கக்கூடிய அதுக்கு பக்கத்துல உள்ள மேலமங்கலம் என்ற ஊர்ல மேலமங்கலம் பாலயோகி ராமதாஸ் சுவாமிகள் என்று இவ்வளவு உயர்ந்தான் இருப்பார். அற்புதமான மனிதர். அந்த மாதிரியான துறவிகளை எல்லாம் பார்க்கவே முடியாது. அப்படி பலர் இந்த ஊர்ல தான் வாழ்ந்திருக்கிறாங்க. சிவாஜி கணேசன் இந்த ஊர்ல இருந்ததெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆக இந்த ஊரில் நாங்களும் வந்து கொஞ்ச காலம் வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக இந்த ஊரில் இத்தகைய ஒரு களஞ்சியத்தை மேலும் செம்மைப்படுத்த நம்மாலான முயற்சிகளை செய்வோம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.